எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அக்குபஞ்சர் மருத்துவர் சாய் சுப்லக்ஷ்மி கனகராஜ். என்ன பொட்டு கூட இல்லாமல் இருக்கேன் அப்படின்னு பார்ப்பீங்க நிறைய பேர். ஒன்றும் இல்லை, ஒரு ப்ராடக்ட் சொல்கிறதுக்காக தான், அதை காமிக்கலாமே அப்படிங்கிறதுக்காக தான். அந்த ப்ராடக்ட் வந்து நான் ஆட் கொடுத்து யாராவது விளம்பரப்படுத்த சொல்லி அப்படிலாம் நான் ஒன்றும் கொடுக்கல. நிறைய லேடிஸ் வந்து என்கிட்ட கேட்டது எப்படின்னா, ஃபேஸ் வந்து ஒரு க்ளோயிங்காக இருக்கிறதுக்கு எந்த பேச்சஸ் கர பிளாக் பேச்சஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பேச்சஸாக இருக்கிறதோ, ஆக்னே வர்றதோ, பிம்பிள்ஸ், பருக்கள் இந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கும், டார்க் சர்க்கிள் கண்ணை சுற்றி எங்களுக்கு கருப்பு இருக்குது, வாய் சுற்றி கருப்பு இந்த மாதிரி படியுது, இல்லை கன்னத்தில் எங்களுக்கு இந்த மாதிரி கருப்பு பேச்சஸ் வந்து இந்த இடத்துல படியுது, இதெல்லாம் படியாமல் இருக்கணும்னா இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ இந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, நான் வந்து குளியல் பொடி யூஸ் பண்ணி தான் குளிப்பேன். அதுவும் என்னோடய ஓன் ப்ராடக்ட்டு தான். அது எப்படி குளியல் பொடியை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறலாம் உங்களுக்கு வேணும்னா எனக்கு நீங்கள் நம்பர் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் வந்து அனுப்பி விடுவேன். இப்போ அந்த குளியல் பொடி யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா முகத்தில் எந்த வித பேச்சஸ் எந்த வித இதுவும் இல்லாமல் நல்ல முகம் வந்து க்ளோயிங் நல்லா கொடுக்கும். நம்ம எப்படி யூஸ் பண்ண சொல்கிறோம் அதே மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதன் பிறகு நான் யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயுர்வேதா ப்ராடக்ட்டு, குங்குமாத்தி லேப்ப தைலம் அப்படின்னு சொல்லி இதை தான் தயார் இதை தான் வந்து நான் நைட்டில் வந்து you sorry இதை தான் நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். குளியல் பொடி யூஸ் பண்ணி குளிச்சுட்டு வந்துட்டேன். லைட்டாக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் லைட்டாக எடுத்து மாய்ஸ்சரைசிங்காக நம்ம வந்து மாய்ஸ்சரைசர்லாம் நான் வந்து ரொம்ப யூஸ் பண்ண மாட்டேங்க, வெளில போனால் மட்டும்தான். வீட்டில் இருக்கும்போது மாய்ஸ்சரைசருங்கிறது என்னோடது மாய்ஸ்சரைசர் என்னென்னா கோகோனட் ஆயில் ப்ளைனாக செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை லைட்டாக எடுத்து ஃபேஸ்லலாம் கையிலலாம் அப்ளை பண்ணிப்பேன், அவ்வளோதான். இப்போ அப்படி தான் இருக்கேன். இப்போ அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ண போகிறது என்ன அப்படின்னா இந்த குங்குமாதி லேப்ப தைலம் அப்படின்னு சொல்லி இது யூஸ் பண்ணுறேன். இந்த குங்குமாதி லேப்ப தைலம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆயுர்வேத ப்ராடக்ட். இது ஆயுர்வேதா ப்ராடக்ட். இது உங்களுக்கு நாட்டு மருந்து கடையிலேயே உங்களுக்கு கிடைக்கும். இதை எடுத்துட்டு இதை கொஞ்சமாக இதை எடுத்துட்டு இதுதான், வேற ஒன்றுமே நான் வந்து யூஸ் பண்ணுறதில்ல. இப்படி நம்ம போட்டுட்டு இந்த ஃபிங்கரோட டிப்ஸை வச்சு லைட்டாக இப்படி தான் தடவணும். நம்ம எப்போவுமே கீழேந்து போகணும். அதே மாதிரி இங்கே தடவும் போது இந்த மாதிரி தடவணும், இந்த மாதிரி இந்த மாதிரி, அவ்வளோதான் அவ்வளோதான். இந்த மாதிரி இப்படி தடவணும். இப்படி நீங்கள் டெய்லியுமே இப்படி இந்த தைலத்தை வந்து நம்ம இந்த குங்குமாதி லேப்ப தைலத்தை வந்து நம்ம கொஞ்சம் தடவி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பவுட்ரோ வேறு எந்த க்ரீமும் யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இதை தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நம்ம ஒரு ப்ராடக்ட் யூஸ் பண்ணுவோம், அந்த ப்ராடக்டை நம்ம விட்டதுக்கப்புறம் நமக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும் திரும்பவும். அந்த மாதிரிலாம் இது கிடையாது. ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்குது. எனக்கு சின்ன வயசுலேருந்தே பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரியும், மாநிறமாக இருந்தாலுமே ஃபேஸில் அங்கங்கே டார்க் சர்க்கிள் வர்றதோ, இந்த பேச்சஸ் வர்றதோ, ஆக்னே வர்றதோ, பிம்பிள்ஸ் வர்றதோ இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் முகம் வந்து பார்க்கறதுக்கு நல்ல க்ளோயிங்காக பார்க்க நல்லா இருக்குது, பளிச்சுன்னு இருக்குது. ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னாலும் நம்ம மே வந்து ரொம்ப பெரிய மேக்கப் பண்ணல அப்படின்னாலும் பார்க்க பளிச்சு நல்லாயிருக்கும். நிறைய மேக்கப் பண்ணிட்டு போய் அந்த மேக்கப் கலைஞ்சதுன்னா பார்க்கறதுக்கே கன்றாவியாக இருக்கும், இவங்க தானா அப்படின்ற மாதிரி. அப்படிலாம் இல்லாமல் நம்ம வந்து இந்த மேக்கப் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரியான ப்ராடக்ட் எல்லாம் ரொம்ப நல்லா யூஸ் ஆகும். எல்லாருமே வாங்கி யூஸ் பண்ணுங்கள். பட் இது வந்து ஆடுக்காக இல்லை, ஜென்யூனாக என்ன கேட்டவங்களுக்கு எனக்கு கேட்டவங்களுக்கு நான் சொல்கிற ஒரு ரிசல்ட், நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட். நன்றி.